எல்லோருக்கும் வணக்கம். கூகை ரொம்ப நிறைஞ்சு ஓடுறதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சந்தோஷம் வந்து ரொம்ப நீண்ட நாள் நீடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கூகையை நீங்கள் எடுத்துக்கிட்டது வந்து எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்க, ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வு நடக்கிறப்போ கூட்டம் எவ்வளோ வருதுன்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். பசங்க வராங்களா, யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஜெய்சிங் பண்ண அந்த என்ன சொல்ல ஒர்க் ஷாப் கூட வந்து நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கு. தொடர்ந்து நம்ம நிறைய பண்ண போகிறோம், நிறைய திட்டங்கள் இருக்குது. உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுல எனக்கும் மிகப்பெரிய ஆவல், உங்களுடைய குழுவுக்கும் மிகப்பெரிய ஆவல். நீங்கள் தொடர்ந்து கூகைக்கு தர ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் வந்து என்னென்னா, இப்போதான் ராம் சார் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதுவும் மண்டே வந்து ஒரு தயாரிப்பாளரும் ஒரு டைரக்டரும் ஒரே ஸ்டேஜில் உட்காந்து பேசுறது அப்படின்றது வந்து சமச்சூப்பரான விஷயம். பேரன்பு ஒரு எடுத்த எல்லா படங்களையும் விட மிக முக்கியமாக ஒரு படமாக இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன் டெஃபினட்டாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேரன்பு உண்மையிலேயே ரொம்ப ஃபிலிம் மேக்கிங்காக ஒரு அவர் நினைக்கிற ஒரு மொழியை அவர் கண்டணிச்சிட்டாரோ அப்படின்றது வந்து எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அந்த என்ன சொல்றது, அந்த வாழ்க்கையை படம் பிடிக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். அந்த சவாலை ஏற்படுத்திட்டு மொழிகளை, அதாவது என்னன்னா இதுல வந்து விஷுவல் லாங்குவேஜ் இருக்கு, அந்த விஷுவல் லாங்குவேஜை பயங்கரமா பேச வைக்கிறாரு. ஆனா வந்து மனிதர்களுக்கிடையே நடக்கிற உரையாடல்களை பயங்கரமா கட் பண்ணி தூக்கி போட்டார். எல்லா இடத்துலையுமே நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனே படத்துல எங்கேயுமே நடக்கல. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த குழந்தைய வந்து என்ன சொல்ல செக்ஷுவலா சில பிரச்சனைகள் வரப்போ வந்து அப்போ வந்து ஒரு டிவியில வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு நிமிஷத்துக்கு தொடர்ந்து ஒரு டைலாக் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த படத்துல. ஆனா அதை மீறி அந்த படத்துல டைலாக்கே இல்லை. எல்லா இடத்துலையும் விஷுவலா காட்டி விஷுவலா புரியறதுக்கான ஒரு முயற்சியை வந்து முன்னெடுத்திருக்காரு. அதோட அவருக்கு இந்த தொழில்நுட்பங்கள் வந்து மிக சூப்பரா கையாளுற ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த திரைப்படத்துல அவ்வளவு அற்புதமான ஷாட்கள் இருந்தது. நிறைய வந்து ஒரு விஷுவல் லாங்குவேஜை எப்படி வந்து எந்த இடத்துல கட் பண்ணணும், எங்கே ஓப்பன் பண்ணணும், எந்த மாதிரியான காட்சியை காட்டணும், எப்படி இதை படம் பிடிக்கணும் அப்படின்றது அவர் வந்து பயங்கரமா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல முடியும். இந்த படத்தை அவ்வளோ சூப்பராக நுணுக்கமாக எடுத்திருக்காரு. அவ்வளோ எனக்கு வந்து இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் நான் எனக்கு போட்டு காட்டுறப்ப நான் வந்து ராம் சார் எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்குது. என்னன்னா வந்து ரொமான்டிசைஸ் என்ன சொல்றது க கவலையை பெயினை ரொமான்டிசைஸ் பண்ணால் எனக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். எனக்கு நான் அதுக்குள்ளே நான் என்னால் போகவே முடியாது. ஏன்னா அதனால தான் நான் வந்து தலித் லைஃபே வந்து இவங்க அந்த பெயினை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணி ரொமான்டிசைஸ் பண்ணி இவங்க எல்லாமே ஏதோ பாவமான ஆட்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு, ஏன்னா ஒரு ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை தொடர்ந்து ஒரு சமூகத்து மேலே அப்ரோச் பண்ணி அப்ரோச் பண்ணி அதுலேருந்து அவனால் வெளியே வர முடியாத ஒரு இடத்துக்கு போய் நின்றுச்சுல, அதை பிரேக் பண்ணுன்றதுதான் என்னுடைய ஒரு விருப்பமே. ஏன்னா ஃபண்ட்ரியில் வந்து கடைசியில் கழுத்திக்கு அடிக்கிற அந்த எதிர்ப்பு குணம் தான் என்னுடைய திரைப்படங்கள் இருக்கணும். ரொமான்டிசைஸ், அதாவது பெயினை ரொமான்டிசைஸ் பண்ற இடம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் விரும்புறேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து தியேட்டரில் கிடைச்சது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதில் இது வந்து என்னென்னா, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல், ராம் சாரோட படம் அப்படின்னு கூட இல்லாமல் நான் ஒரு படம் பார்க்க போகிறேன். இப்போ என் ஒய்ஃப் நானும் போயிட்டு உட்காந்து பார்க்குறோம். அந்த படம் பார்க்குறப்ப வந்து அந்த படம் ஃபர்ஸ்ட் ஷாட்லேருந்து முடிகிற வரைக்கும் வந்து என்னை பயங்கரமாக என்கேஜ் பண்ணுச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு நான் சொன்னேன், டே டெஃபினட்டாக இது வந்து ஒர்க் ஆகிடும் போலடா, செம்ம சூப்பராக இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் வந்து மாறிக்கிட்ட சொன்னேன். நான் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்களா. செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு நான் அதுதான் சொன்னேன். உடனே ஒய்ஃப் கிட்ட கேட்டேன் எப்படி இருக்குன்னு சொன்னேன். அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் வந்து கலையரசன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னான். பக்கத்தில் வந்து கலையரசனோட ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்களும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. போயிட்டு ராம் சாரை கட்டி பிடிச்சிக்கினேன், சார் டெஃபினட்டாக நம்ம ஜெயிச்சிருவோம் சார் அப்படின்னு தான் சொன்னேன் நான். ஏன்னா இங்கே படம் எடுக்கிறது அப்படின்றத விட படத்தோடு சேர்ந்து அந்த வணிக வணிக வெற்றி இருக்குதுல்ல, அது ரொம்ப பயங்கரமாக நம்ம டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் நமக்கு. ஏன்னா இது ஒரு பெரிய வேலை. இது இந்த வேலையை செய்யறப்ப வந்து இந்த படம் வந்து ஒரு வணிக ரீதியாவோ இல்லை வந்து அது வந்து நம்ம நினைச்சதை வெற்றி அதாவது அந்த இடத்த அச்சீவ் பண்ண முடியாம போகணும்னா நமக்கு பின்னாடி வரவங்க அதை ட்ரை பண்ண மாட்டாங்க. அதுதான் இங்கே தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. அந்த ட்ரை பண்றது அப்படின்றத வந்து நமக்கு முன்னாடி நம்ம அதை கொண்டு போறப்போ ரொம்ப சேஃபா அதை கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வேலையை ராம் சார் ரொம்ப சூப்பரமா கச்சிதமா இந்த படத்துல வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா சாதனாவுடைய ஆக்டிங் வந்து அதை டோட்டலா நமக்கு வந்து மறக்கடிச்சு பாருங்க. அந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஷாட்ல இருந்து எண்ட் வரைக்கும் சாதனாவோட ஆக்டிங் அவ்வளோ அற்புதமா இருக்கும். எங்கேயுமே வந்து அவங்கள வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த மாதிரி வந்து அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு இல்லாம வந்து ரொம்ப கேஷுவலா சூப்பரா. அதாவது என்னன்னா, இப்போ என்னன்னா நடிப்பு, இப்போ இன்னொரு சிக்கல் இருக்குது, நடிக்கிறது தெரியுற மாதிரி நடிக்கிறது ஒன்று இருக்கு, அது நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் டிராமா. ஆனா நடிப்பா பயங்கர சட்டிலா பண்றப்ப நமக்கு வந்து இது நடிக்கிறாங்களா இல்லையான்ற ஒரு இடத்துக்குள்ளே போகாம அதை நம்ம கவனிக்காமலே விட்டுருவோம். அந்த ஆனா அந்த கவனிக்காம விடுறது தான் அந்த கேரக்டரோட மிகப்பெரிய சக்சஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ இயல்பா சாதனா வந்து நடிச்சிருந்தது அப்படின்றது ரொம்ப சூப்பரான ஒரு ஒர்க்காக சாதனாவுக்கு டெஃபினட்டாக இது லைஃப்ல அது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாதனாவை வந்து நம்ம டெஃபினட்டாக வாழ்த்தி ஆகணும். அவங்க நிறைய மிகப்பெரிய வந்து இந்த மாதிரியான கேரக்டர்களை பொறுப்போட செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த படத்தோட மிக முக்கியமான பலமாக வந்து இருக்கிறது வந்து ஒளிப்பதிவு தாங்க. இந்த படத்தை அவ்வளவு உண்மையிலே வந்து ஒரு உண்மையிலே பிரமிப்பா இருக்கு இந்த ஒளி ஓவியரை வந்து சன் பார்க்குறப்ப வந்து. ஏன்னா இவரை நான் தொடர்ந்து வாட்ச் பண்றேன். ஆனந்த விகடன்ல வந்து போட்டோகிராஃபி பண்றப்பாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கொஞ்சம் ரொமான்டிசைஸ் போட்டோகிராஃபர். அவருடைய என்ன சொல்றது, இந்த ஒரு ஒரு தொடர்கதைக்கு போட்டோகிராஃப் பண்ணியிருப்பீங்களே தொடர், ஆமா, அதில் பார்க்குறப்ப வந்து கொஞ்சம் ட்ராமா இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாரு. அப்படி ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபிக்கும் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. நான் அதை பார்த்துருக்கிறேன். இவர் படம் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சிருக்கேன். அப்போ அழகர் சாமியின் குதிரையை வந்து படம் பண்ணுறப்போ ஏன்னா என்னால் அந்த அளவுக்கு வந்து தேனி ஈஸ்வரை வந்து என்னால் உள்வாங்க முடியல. ஏன்னா அதில் எனக்கு சில டிஸ்டர்பன்ஸ் இருந்தது அந்த ஒளிப்பதிவில். ஆனால் இவரோட ஃபர்ஸ்ட் அந்த இவருடைய ஒட்டுமொத்த திறனையும் உள்வாங்குற ஒரு அனுபவமா நான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்லுவேன். நான் அவ்வளவு அற்புதமா ஒரு கதையை சொல்றது, அந்த கதைக்கு டிஸ்டர்ப் இல்லாம, குறிப்பா அந்த மலைகளையும் அங்க இருக்கிற மரங்களையும் அங்க இருக்கிற மனிதர்களையும் எந்த தொந்தரவும் பண்ணாம ஒரு படத்தை வந்து படம் பிடிக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாட்சி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தான். அப்புறம் இரண்டாவது வந்து டெஃபினட்டா பேரன்பு. மேற்கு தொடர்ச்சி மலையை விட ஒரு மூவி வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஒரு இயல்பா அதோட எளிமையை அப்படியே படம் பிடிக்கிறது. அது இதுல வந்து ஒரு டிராமா நிகழுது. ஒவ்வொரு காட்சியிலும் வந்து ஒரு டிராமா இருக்கு. அந்த டிராமாவை நீங்க வந்து டிராமாவா இல்லாம ஒரு ரியலிஸ்டிக்கா வந்து நீங்க செஞ்சு காட்டணும். ஒரு மிகப்பெரிய சவாலா இதை நான் வந்து நினைக்கிறேன். ஆனா இந்த சவால் அப்படின்றது என்ன தெரியுமா, இப்போ வந்து நம்ம நிறைய லைட் போட்டு அதை கட் பண்ணி ஒரு அந்த டிராமாவை வந்து கிரியேட் பண்றதுன்றது ஒரு சயின்ஸ். அது டெஃபினட்டா அந்த ஈக்குவேஷன் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். ஆனா நமக்கு கண்ணை வந்து நமக்கு இயல்பாகவே சின்ன வயசுல இருந்து நம்ம வந்து நிறைய லைட்டை அப்சர்வ் பண்ணிருக்குது. நிறைய அதாவது வாழ்க்கையில் மிக அரு அதி அற்புதமான தருணங்களை நம்ம கண் வழியா நேரடியா பார்த்துருக்குறோம். இந்த கே நேரடியா பார்க்குற அந்த அதி அற்புதமான தருணங்கள் எல்லாமே எளிமையா இருக்கும், எந்த டிராமா இல்லாம இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா மாலை வேளையில போயிட்டு நம்ம வந்து கிரிக்கெட் விளையாடுறப்ப வந்து அந்த சூரியன் அப்படி டவுன் ஆகிறப்போ ஒரு வெளிச்சம் இருக்கும்ல, அது வரைக்கும் நான் அது வந்து திரைப்படங்களை பார்க்கவே முடியாத, அதாவது என்ன சொல்றது, போட்டோகிராஃபில பார்க்கலாம், டெஃபினட்டா வந்து போட்டோகிராஃபில என்னால் வந்து பார்க்க முடியும். ஆனால் வந்து விஷுவல்ல மோஷன் பிக்சர்ல வந்து அதை என்னால் பார்க்க முடியுமா, நான் பார்த்துருக்கேன்னாலாம் எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து இந்த லைட்டோட லைட்டோட ஆராய்ச்சியிலே இருந்ததுனால சொல்றேன். ஒரு பெயிண்டரா இருக்கிறப்ப வந்து லைட்டு எப்படி இப்போ ரம்ராண்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து லைட்டோட ரெஃபரன்ஸாக தான் நான் பார்க்குறேன். காகினை வந்து லைட்டோட ரெஃபரன்ஸாக தான் பார்க்குறேன். ரம்ராண்டுக்கும் காகினுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு நான் தேடுறேன் நான். அப்போ காகின் வந்து அவர் என்ன கலரை யூஸ் பண்றாரு, ரெம்ப்ராண்ட் என்ன யூஸ் கலரை யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லைட்டோட ஒரு ஆராய்ச்சி இருக்கிறப்போ அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்றேன்னா என்னுடைய ரியல் லைஃப்ல நான் பார்த்த அனுபவித்த லைட் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பேன். எங்கள் அம்மா வந்து வீட்டில் காலையில் சமையல் செஞ்சுன்னுக்கிறப்ப இந்த ஜல்லி ஜன்னல் இருக்கும், ஜல்லி ஜன்னல்னு சொல்லுவாங்க. அந்த ஜன்னலுக்குள்ளே வந்து லைட் வரப்போ ஒரு புகை வரும்ல, அந்த புகையை வந்து எவ்வளோ ட்ராமா ட்ராமா பண்ணாலும் வந்து நம்மளால வந்து அதை கிரியேட் பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. ஆனால் அந்த டைம்ல நான் பார்த்த அந்த எளிமை இருக்குதுல்ல, அந்த எளிமை என்னுடைய கண் வழியாக நான் பார்த்த அவ்வளோ அற்புதமான அந்த விஷுவல் மிக பிரம்மாண்டமாக விரிஞ்சிருக்குதுல்ல, அதை ஏதோ ஒரு படத்தில் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன். அதுக்கான முயற்சி போயிட்டே இருக்கு. ஆனால் இந்த படத்துல அந்த மாதிரியான அற்புதமான தருணங்கள் நிறைய இருக்கு. ஒரு சூரியன் எழுந்து விடியுது, அதாவது உதயமாகி திரும்ப அஸ்தமனம் ஆகுறது அப்படின்றத வந்து இந்த படத்துல அவ்வளவு சூப்பரா வந்து காட்டியிருக்காங்க. ஆஹ் எனக்கு கேட்டா வந்து எளிமையை படம் பிடிக்கிறது அப்படின்றது வந்து தேனி ஈஸ்வருக்கு மிக கைவந்த கலையா இது மாறி இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல ரெண்டு டிஃப்ரெண்டான ஒரு லைட்டை வந்து அவர் ட்ரை பண்ணிப்பார். ஒன்று வந்து ஃபுல்லாக ரியல் சோர்ஸ் லைட்டு, அதாவது என்ன சொல் லைட்டே இல்லாமல் ட்ரை பண்ணுறது அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து சோர்சபிள் லைட்டை எப்படி வந்து ரியலிஸ்டிக்காக மாற்றுறது அப்படின்றத வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ரெண்டுமே வந்து எந்த பெரிய டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் இது வந்து கிரியேட் பண்ணி பண்ணப்பட்ட லைட்டாவோ இல்லை வந்து இது வந்து அப்படியே ஷூட் பண்ணப்பட்ட லைட்டாவோ இல்லாமல் அதே மாதிரி ஃப்ரேம்ஸை வந்து எந்த அளவும் துருத்தாம அவ்வளோ நீட்டாக இருந்தது இந்த படத்தில். ரொம்ப முக்கியமாக அதே மாதிரி art direction, art direction super. அது வந்து ஒரு ரியல் வீடு மாதிரியே இருக்கும். அது வந்து செட்டு போட்டு எடுத்த மாதிரியே இருக்காது. அதோட இன்டீரியர் நான் வந்து இப்போ பேசிக்காக ஆர்டிஸ்ட்னால வந்து நமக்கு அந்த செட்டு பார்க்குறப்போ வந்து ரியல் தன்மை இல்லைனாவே நம்ம அதுலேருந்து வெளியே வந்துருவோம்ல. ஆனால் இந்த படத்தில் அப்படி இல்லை. ஆர்ட் டைரக்ஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதோட வீட்டுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த இயற்கையோடு அங்கே இருக்கிற அட்மாஸ்பியரோட பொருந்தி போயிருந்ததா நான் வந்து பார்க்குறேன். ஆர்ட் டைரக்டருக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஆனால் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச முக்கியமான ஒரு கேரக்டர்னா மீரா கேரக்டர் தான். டெஃபினட்டாக நான் வந்து மிரண்டு பார்த்து லயித்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில், அதுவும் தமிழ் சூழலில் வந்து நடக்குது அப்படின்றது வந்து நம்ம ராம் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நான் ஒரு முறை லிங்க் சைடில் லிங்க் ஸ்மைல் வித்யா நான் பார்க்குறப்ப வந்து அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஓ திருநங்கை நடிக்கிறதுக்கு ஏன் திருநங்கை கூப்பிட கூப்பிடாம வந்து நீங்கள் வேற யாரையோ கூப்பிட்டு நடிக்க வைக்கிறீங்க, ஏன் திருநங்கைகளுக்கு வந்து நடிக்க தெரியாதா, ஏன் திருநங்கைகள் வந்து நடிக்க முடியாதுன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க, ஏன் அவ்வளோ பெரிய ஏன் உங்களால் அது பண்ண முடியாதா, ஏன் திருநங்கையா ஒரு ஹீரோவோ இல்லை வேற ஒருத்தன் தான் பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதோட வந்து ஏன் திருநங்கை வந்து ஒரு பெண்ணா மாறியவள் தானே, நீங்கள் ஏன் அவங்கள வந்து ஹீரோயினா பார்க்க மாட்டேன்றீங்க, ஏன் அவங்களால ஹீரோயினா நடிக்க வைக்கக்கூடாதா அப்படின்னு அந்த ரெண்டு கேள்வி இருக்குல்ல. அந்த ரெண்டு கேள்விக்கான பதில் வந்து பேரன்பா நான் வந்து பார்க்குறேன். ரொம்ப முக்கியமான விஷயமா அது நான் நினைக்கிறேன். அதோட அந்த கேரக்டர், அந்த கேரக்டரைசேஷன், மீராவுடைய நடிப்பு, அந்த படத்தை முடித்த விதம் ஒரு நம்பிக்கையா அந்த படத்தை வந்து கொண்டு போனது. அப்புறம் திருநங்கைகள் நம்முடைய சமூகத்துல வந்து எவ்வளவு வந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர் அவங்க எப்படி வந்து இந்த சமூகத்துக்குள்ள இன்பில்டா மாறி நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படின்றத வந்து நம்ம சொல்ல விரும்புறோம் அப்படின்றத வந்து இந்த படம் வந்து இன்னும் ஆணித்தரமா சொல்லுது. அப்படி நிறைய விஷயங்கள் இந்த படத்துல மிக அற்புதமான தருணங்கள் இருக்கு. அந்த தருணங்களை நம்ம வந்து விஷுவலா தியேட்டர்ல போயிட்டு பாக்குறப்ப டெஃபினட்டா என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து வெறுமனே இப்ப கூகையில கூடியிருக்கிறதுனால நான் வந்து பேசுறேன், ஏதோ வந்து ஒரு படம் எடுத்துட்டு நம்ம காசு சம்பாதிச்சுட்டு போறதுக்காக வர கூட்டமா இது இல்லை. டெஃபினட்டா இந்த சமூகத்துக்கு இல்ல குறைந்தபட்சம் தன்னுடைய அக உணர்வை ரொம்ப வெளிப்படையா ரியலிஸ்டிக்கா பேசுறதுக்கு அல்லது எந்தவித தடையும் இல்லாமல் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு இளைஞர் சமூகமா நான் இது வந்து பாக்குறேன். டெஃபினட்டா இப்ப இந்த மாதிரியான படங்களை நம்ம வந்து ஊக்குவிக்கிறது, அதே நேரத்தில் இந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம விவாதத்துக்கு கொண்டு வைக்கிறது. ஏன்னா வெறுமனே பாராட்டுறது மட்டுமே இல்லாம விமர்சனங்களும் இந்த படத்துல இருக்கிறத நம்ம வந்து முன் வச்சு நம்ம பேசுறப்போ டிஸ்கஷன் பண்றப்போ டெஃபினட்டா இது அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து உடனே வந்து பேரன்பை இங்க வந்து கூகையில வந்து நம்ம ஒரு டிஸ்கஷனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோம். நம்ம பேரன்பு மாதிரியான அஹ், திரைப்படங்களை பற்றி குறித்து பேசுறது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான படங்களை எடுப்பதற்கான வாய்ப்பை, சூழலை நம்ம உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமால வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடி வந்திருக்கு. Social issues பேசாம அவனால படம் எடுக்க முடியாது. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை வந்து நம்ம வந்து உருப்ப உருவாக்கி வச்சிருக்கிறோம். இப்ப இந்த நெருக்கடி மாதிரி தான் இப்ப இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்ப வந்து என்னன்னா பேரலல் சினிமா, மாற்று சினிமா, இல்ல வந்து கலை சினிமா அப்படின்றத ஒழிக்கணும் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா யாரு அதெல்லாம் வந்து ஒரு குரூப் பாவனெல்லாம் கிடையாது. ஏன் நம்ம ஏன் வந்து மாற்று சினிமான்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லி ஒதுக்கிட்டு வந்து வெளியே இருக்கிறோம்? நம்ம வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியம்ல இந்த மாற்று சினிமாவை மக்களுக்கான சினிமாவா மாத்துற வேலையை நம்ம வந்து பண்ணோம். அதுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு. அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா நமக்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. தமிழ் சி- அஹ் த- தமிழ் ரசிக உலகம் டெஃபினட்டா எல்லா மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட் படங்களையும் வந்து பயங்கரமா கைத்தட்டி உற்சாகமா வரவேற்றிருக்கு. அதுக்கு சமீபத்தில் ஒரு உதாரணங்களையும் நம்ம வந்து அஹ், எடுத்துக்கலாம். பேரன்பு மாதிரியான படங்கள் வந்து இங்க மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ரசிப்புத்தன்மையை கொடுத்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல தான் நம்ம எல்லாருமே கூடி இருக்கிறோம். டெஃபினட்டா நமக்கு என்ன தோணுதோ, நமக்கு என்ன மாதிரியான கதை அம்சம் உள்ள திரைப்படங்களை எடுக்கணும்னு நினைக்கிறோமோ, நமக்கான முன்னோடிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த முன்னோடிகளை தொடர்ந்து நம்ம அந்த படங்களை எடுக்க முயற்சி செய்வோம். இது வந்து மாற்று சினிமாவா இல்லாம மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவா மாத்துறதுக்கான வேலையை நம்ம பண்ணுவோம். இது எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து தான் நம்ம வந்து பண்ண முடியும். அது இருக்கு, நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பண்ணா மட்டுமே தான் இதை வந்து மாற்றுறதுக்கான ஒரு வேலையை தொடங்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் நமக்கான சினிமா சினிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இயங்குவோம். அந்த முடிவில் அஹ், பேரன்பை கூகை வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். மகிழ்ச்சி, நன்றி.